வணக்க மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. யாரெல்லாம் வீட்டில் ரேஷன் கார்டு பயன்படுத்துகிறீங்களோ, கரண்ட் பில் கட்டிகிட்டு இருக்கீங்களோ அண்ட் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அவங்க அனைவருக்குமே மிக மிக முக்கியமான மூன்று அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதலாவது அறிவிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரேஷன் கார்டு பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் தான் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்க போகும்போது என்னென்ன பொருட்கள் இருப்பு இருக்குது, என்னென்ன பொருட்கள் இன்னைக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் கடைக்கு நேரில் போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் பொருட்கள் வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டு ரேஷன் பொருள் இருப்பு இல்லைங்கிறதுக்காக நீங்கள் திரும்பி வரும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சலும் மன கஷ்டம்தான் ஏற்படும். உங்களுடைய சிரமங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு மொபைல் நம்பரை கொடுத்துருக்காங்க. ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, கடை திறந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க உங்களுடைய மொபைல் நம்பரிலிருந்து nine double seven three nine zero four zero five zero என்ற நம்பருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருட்கள் அங்கே இருப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய பொருட்கள் மீது உங்களுக்கு சந்தேகமோ அல்லது புகாரோ இருந்துச்சு அப்படின்னா அதற்கான புகார்களை கொடுப்பதற்கான நம்பரையும் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை நீங்கள் உங்களுடைய நம்பரில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இரண்டாவதாக வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னா கேஸ் சிலிண்டரில் லீக்கேஜ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர்லேருந்து அதிகமான கேஸ் வேஸ்டேஜாக தான் போகும். என்னதான் நம்ம பயன்படுத்தாத நேரத்தில் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாலும் கேஸ் லீக்கேஜ் ஆகுதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பரும் டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய தகவல்களை சொன்னீங்கன்னா அவங்க நேர்லேயே உங்கள் வீட்டுக்கு வந்து கேஸ் லீக்கேஜ் எல்லாம் செக் பண்ணி கொடுத்துடுவாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். கேஸ் லீக்கேஜ் செக் பண்ணுறதுக்கான number one nine zero six. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறதன் மூலமாக கேஸ் லீக்கேஜை தெரிஞ்சுக்கலாம். அண்ட் கேஸ் சிலிண்டர்களை பற்றி புகார்கள் ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா one eight double zero two double three three five double five இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எல்பிஜி சம்பந்தமாக எந்த புகாராக இருந்தாலும் எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாக இருக்குது. அதாவது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய மின் கட்டணத்தை கட்டுவதற்கு இபி ஆஃபீஸுக்கோ அல்லது ஏதாவது கம்ப்யூட்டர் சென்டர்லேயோ இ சேவை மையத்திலேயோ போய் மின் கட்டணத்தை கட்டுவோம். அப்படி இல்லைன்னா நம்முடைய மொபைல்லையே U P I ஆப்புக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு டைமும் கன்சியூமர் ஐடியை போட்டு மின் கட்டணத்தை கட்டுவோம். இதை எளிமையாக்கத்தான் டான்ஜெட்கோ ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய பில்லை ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் பேமெண்ட்டும் பண்ண முடியும். அதற்கான ஒரு நம்பரை தான் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா nine four nine eight seven nine four nine eight seven. இந்த நம்பரை உங்களுடைய ஃபோனில் சேவ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது க்ரீன் கலர் டிக்கில் காட்டும். ஹாய் அப்படின்னு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் உங்களுடைய பில் எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதன் மூலமாகவே நீங்கள் பேமெண்ட் பண்ணிடலாம். நீங்கள் இதுக்காக ஒவ்வொரு முறையும் கன்சியூமர் ஐடி போடணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இதில் முக்கியமாக நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இபி நம்பரோட எந்த மொபைல் நம்பரை இணைச்சிருக்கீங்களோ அந்த நம்பர்ல இருந்து தான் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பணும். அதோடு இன்னொரு தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஐநூறு யூனிட்டுக்கு மேலே யாரெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் பேமெண்ட் அப்படிங்கிறத ஆன்லைன் மூலமாக பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ஆப்ஷன்களை எல்லாருமே பயன்படுத்த முடியும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மூன்று அறிவிப்புகளையும் உங்களுக்கு எந்த அப்டேட் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற கவர்மெண்ட் தெரிவிக்கின்ற அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.